மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. 2 நாளா எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை, சரியா பேசிக்கிறது இல்ல. எதை பேசினாலும் எடக்கு முடக்கா ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டே இருந்தா. நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், உனக்கு நேரம் சரியில்லடி, வாயை மூடுறி வாயை மூடுறின்னு 2 நாளா சொல்றேன், கேட்கவே இல்லை. பதிலுக்கு பதில் ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டே இருந்தா. செம்ம கோவம் வந்துருச்சு. 2 வெளு வெளுக்கலான்னு வேக வேகமா போனேன். போன இடத்துல ஐயோன்னு சத்தம். என்னன்னு பார்த்தா ஓடுற ஃபேன்ல கையை விட்டுக்கிட்டா துணி காய வைக்கும் போது. அதை பார்த்த உடனே கோவம்லாம் பறந்து போய் அறக்க பறக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனா போட்டாங்க 2 தையல், 2000 ரூபா காலி. எதுக்கு சொல்ல வரேன்னா, புருஷன்லாம் கடவுள் மாதிரி. நேரம் சரியில்லைன்னு சொன்னா வாயை முடியுன்னு கம்முன்னு இருக்கணும். பதிலுக்கு பதில் பேசினா ஒன்னும் புருஷங்கிட்ட வாங்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி கிரைண்டர்ல மிக்சியில கையை விடணும். இந்த பொண்டாட்டிக்கெல்லாம் சொல்றேன், புருஷன் நேரம் சரியில்லை வாயை முடியுன்னு கம்முன்னு இருந்தா கம்முன்னு இருங்க, அது உங்களுக்கு தான் நல்லது. இப்ப எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. என் பொண்டாட்டிக்கு அடிபட்டு கையில 2 தையல் ரத்தம், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நல்ல வேலை பானா கோவத்துல போய் நான் அடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, கிளம்பி பார்த்தா வீட்டுக்கு. அந்த வகையில நான் தப்பிச்சேன்.